Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம நல்ல மழை நேரத்துக்கு ஒரு ஸ்பைசியான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். மழைனாவே நிறைய பேருக்கு வடை, பச்சி, போண்டா இந்த மாதிரி ஞாபகம் தாங்க வரும். ஆனால் எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சுடு சோத்தில் நல்ல ஒரு காரசாரமாக இந்த மாதிரி ஒரு குழம்பு வச்சு சாப்பிட ரொம்பவே பிடிக்குங்க. அதுவும் இந்த மழை நேரத்துக்கு நைட்டில் டிஃபனுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு கருவேப்பிலை மிளகு குழம்பு செஞ்சு சூடான சாப்பாட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு தூங்கி எந்திரிங்க. உடம்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அதுவும் குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி கொடுங்க, சளி இருமல் எந்த தொந்தரவுமே இருக்காதுங்க. இப்போ ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆனதால நிறைய இடத்துல பார்த்திங்கன்னா நல்லாவே காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் மழையும் பெய்யறதுனால கை கால் வலி மட்டும் இல்லைங்க, சளி இருமல் காய்ச்சல் இந்த மாதிரி நிறைய தொந்தரவு வருங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு குழம்பு மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க, எல்லா வலியுமே சரியாயிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதுவும் சூடான சாப்பாட்டில் இந்த கருவேப்பிலை மிளகு குழம்பு, அப்பளம், ஆம்லேட் இதெல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அதுவும் இந்த மழை நேரத்துக்கு அதை சுட சுட சாப்பிடும்போது இந்த தொண்டைக்கு இதமாக இருக்குங்க. மிளகெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப மெடிசனாகவும் கூட இருக்கும்னு சொல்லாங்க. இப்போ இந்த மிளகு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயில் மிளகு, சீரகம், வெந்தயம், அரிசி இது எல்லாமே சம அளவு எடுத்து நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாங்க. இதில் முக்கால்வாசி காரம் மிளகுங்க, கால்வாசி தாங்க கொஞ்சமாக நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். அதனால் மிளகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அதெல்லாம் ட்ரையாக வறுத்தெடுத்த பிறகு கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அம்மியில் தாங்க அரைச்சி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இது கூட சேர்க்கறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு ரெண்டுமே சம அளவு எடுத்துக்கோங்க. கூடவே தக்காளி, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை. காரத்துக்கு பார்த்திங்கனாக்கா நம்ம மிளகு சேர்த்துருக்கோம். இது கூடவே இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கப் அளவுக்கு புளியை வந்து நல்லா கரைச்சி தண்ணி மட்டும் எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. நீங்கள் நல்லெண்ணெய் இருந்தால் அதுவும் விட்டுக்கோங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, உளுந்து சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம நல்லா தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறோம் பாருங்கள், சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயமும் அந்த பூண்டும் நல்லா சுருங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. இது நல்லா நம்ம கொதிக்க வச்சு புளி நிறைய சேர்க்கறதுனால 2 நாள் ஆனாலும் இந்த குழம்பு கெட்டு போகாதுங்க. இது கூடவே தக்காளி அளவு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்தோம்னாக்கா அந்த மிளகுடைய காரம்லாம் நம்மளுக்கு தெரியாமல் போயிடும். அதனால மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை.
உப்பு. கருவேப்பிலை வந்து ஸ்டார்டிங்லேயே சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்தோம்னாக்கா அதனுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லாமே வதங்கின பிறகு மசாலா சேர்த்துக்க போகிறோங்க. தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போன பிறகு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்கள். ஒரு கப் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. கடைசியாக தாங்க நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம் பாருங்கள், அந்த கருவேப்பிலை மிளகு பொடியெலாம் சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம ட்ரையாக வறுத்து அரைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள், அந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு வந்து கடைசியாக நீங்கள் விருப்பப்பட்டால் வெல்லம் கூட சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி வந்து நான் வெல்லம் சேர்க்கலைங்க. என் சின்ன பையனுக்கு வெல்லம் டேஸ்ட் பிடிக்காதுன்றதுனால நான் வெல்லம் சேர்க்கல. ஆனால் வெல்லம் சேர்த்திங்கனாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மிளகுடைய காரம், அந்த கருவேப்பிலுடைய ஃப்ளேவர், வெள்ளைப்பூண்டு, சின்ன வெங்காயம் சொல்லும் போதே நாக்கில் எச்சி ஊறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழம்பு கொதிக்கும் போது அப்படி ஒரு வாசனையாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கடைசியாக நம்ம கொத்தமல்லி இலை மட்டும் தூவி பரிமாறிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு கருவேப்பிலை மிளகு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.